வணக்கம் நண்பர்களே, என் பேர் ரமேஷ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தெற்கு வாசல் கீழ் வீடுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, டபுள் பெட்ரூம் உள்ள வீடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமே, ஒன்று அட்டாச்சு, ஒன்று காமனு. பூஜை ரூம் தனியாக வந்துடும். அதாவது பூஜை ரூமில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க பூஜை ரூமுக்கு. ரூமில் பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, செமி கபோர்டு ஒர்க்கு. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டுமே உள்ளே இருக்குது. கிச்சன் சிங்க்குக்கு ஒன்று வந்துடும். வாடகை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வாடகை, 50,000 அட்வான்ஸு. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வேறு டெனண்ட்டு குடியிருக்காங்க. ஓனர் அந்தாண்ட வீட்டில் குடியிருக்காங்க, தள்ளி இருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே 10க்கு 11, 10க்கு 11. இது கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. கிச்சனுக்கும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு, சிங்க்கு தனியாக வந்துடும். இதுக்கு நல்ல தண்ணியோடு வந்துடும். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் குரங்குச்சாவடி ஜிஆர்டி ஹோட்டலுக்கு அப்படியே பக்கத்துலேயே வந்துடும். ஜிஆர்டி ஹோட்டல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்துடும். கிரவுண்ட் ஃப்ளோருங்க. வாடகை பார்கன் பண்ண முடியாது. Advance fixed, 50,000 advance, rent 10,000. Two wheeler, ரெண்டு டூ வீலருக்குள்ளே உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பகலில் எடுத்த வீடியோ தாங்க. நன்றி.